ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மழைக்காலம் வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்பப்போ புயல் வேற கிளம்பிக்கிட்டு இருக்குது. ஸ்கூலுக்கு ஏகப்பட்ட லீவு வேற வந்துக்கிட்டு இருக்குங்க. முடியலை. என்ன தான் லீவு விடட்டுமே, நம்மளுக்கு லீவு சொல்லப்போனால் டபுள் the work தான் இருக்குது நம்மளுக்கெல்லாம். என்ன ஒரே நல்ல விஷயம்னா, மொதல் நாள் நைட்டே லீவுன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால கூட கொஞ்ச நேரம் தூங்கியாச்சு. இல்லைன்னா காலையில் எந்திரிச்சு உட்காந்ததுக்கப்புறமா லீவ் விடுவாங்களா மாட்டாங்களான்ட்டு ஃபோனையும் டிவியும் பார்த்துக்கிட்டே உட்காந்துருப்போம். எல்லாத்தையும் அறக்க பறக்க ரெடி பண்ணதுக்கப்புறமா லீவுன்னு நியூஸ் வரும் பாருங்க. அப்போ ஒரு டென்ஷன் வருமே, அதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல. வாங்க நம்ம அப்படியே இந்த வீடியோக்குள்ளே போய் நம்மளுடைய ரெயின் ஹாலிடே ஒரு ஹாஃப் டே எப்படி போச்சுன்னு பார்க்கலாமா? ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு ஸ்கூல் ரெய்னி ஹாலிடே vlog. எனக்கு இல்லை, காலையில் அவல் உப்புமாவை ஒரு 10 மணி போல் ரொம்ப கஷ்டப்பட்டு உள்ளே தள்ளினதுக்கப்புறமா மத்தியானம் கொஞ்சம் சுட சுட பிரியாணி சாப்பிட்லாம் போல் இருந்தது. கடையில் போய் அதுக்கான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வர கிளம்பிட்டேன். அப்படியே கடை பக்கமாக போயிட்டு வேணுங்கிற ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. மெயின் டிஷ்ஷாக என்ன வாங்கினோன்னா பிரியாணிக்காக சிக்கனும் பசங்களுக்காக மட்டன் லிவரும் வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த vlogல இடையில இடையில நிறைய டிப்ஸ் சொல்கிறேன். அந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நீங்கள் கடையில் போய் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கவுண்டர் டாப் மேலே அப்படியே வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கவுண்டர் டாப் மேலே ஒரு நியூஸ் பேப்பரை விரித்து அது மேலே நீங்கள் வாங்கிட்டு வந்தது எல்லாத்தையும் கொட்டி தனித்தனியாக பிரித்து வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த இடமும் ரொம்பவே நீட்டாக இருக்கும். ஸோ நான் வாங்கிட்டு வந்த ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே இந்த மாதிரி பேப்பரில் கொட்டிட்டு தனித்தனியாக பிரிக்க ஆரம்பிச்சிட்டேன். புதினா, கருவேப்பிலை, சரி அப்புறம் மழை சீசன் ஆச்சே, திடீர்னு நம்மளுக்கெல்லாம் பஜ்ஜி சாப்பிட்ணுன்னு தோணும். அதனால 2 வாழைக்காயும் வாங்கிட்டு வந்துட்டேன். என்ன இருக்கோ இல்லையோ வெங்காயம் கண்டிப்பாக வேணும். அதனால ஒரு 2 கிலோவை தூக்கிட்டு வந்தாச்சு. எதுக்குடா கிச்சனில் ஹேங்கர்னு பார்க்குறீங்களா? நம்ம வீட்டில் எப்படியும் 2-3 லஞ்ச் பேக்கெல்லாம் சேரும். அதெல்லாம் தனித்தனியாக கீழே வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஹேங்கரில் மாட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு இடமும் ரொம்பவே வந்து நீட்டாகவே இருக்கும். எப்பயுமே மார்க்கெட் போயிட்டு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் சிரமம் பார்க்காம எல்லா திங்ஸையும் அப்படியே எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு உடனடியாக அந்த பிளேஸே க்ளீன் ஆகிடும், நல்லாவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் இந்த வாங்கின கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் தனித்தனியாக பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு நம்மளுக்கு இப்போ எப்படியும் புதினா வேணுமே, அதையும் கொஞ்சம் அப்படியே கை பார்த்துடலான்ட்டு அதையும் பார்த்து பாக்ஸில் எடுத்து வச்சிட்டேன். யாராவது ஹெல்ப் பண்ண வருவாங்கன்னு நானும் கதறேன், ஒருத்தர் கூட எட்டி பார்க்கல. ஃபஸ்ட்டு இந்த சிக்கன் எல்லாத்தையும் உப்பு மஞ்சள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி தண்ணி இல்லாமல் இருத்தாச்சு. அதே எடுத்து மட்டன் லிவரையும் நம்ம வந்து இன்றைக்கி ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்காக நான் அதை நல்லா சின்ன சின்னதாக சாப் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு சாப் பண்ணதும் எப்படியும் நம்மளுடைய அந்த சாப்பரும் கத்தியும் வந்து பயங்கர ஸ்மெல்லாக இருக்கும்ல, என்ன தான் வாஷ் பண்ணாலும் அந்த ஸ்மெல் போகாது. அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி எலுமிச்சம்பழத்தோட தோலை எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி யூஸ் பண்ண தோல், அதை வச்சு நல்லா இந்த மாதிரி சாப்பரையும் கத்தியும் தேய்ச்சிட்டிங்கன்னா வீட்டோட ஸ்மெல்லு கொஞ்சம் கூட இருக்காது, நல்லா சூப்பராகவே இருக்கும். அந்த லெமன் தோலையும் சிங்க்லேயே போட்டு வச்சுருங்க. ஒரு 2 டேஸ் வரைக்குமே அந்த லெமனோட தோல் வந்து அந்த ரெஃப்ரெஷிங்காக இருக்கும் நல்லாவே கிச்சனுக்கே.
இப்போ மட்டன் லிவருக்கு என்னெல்லாம் மசாலா அரைக்கணுன்னா ஒரு half teaspoon pepper, 1 teaspoon தனியா, அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இந்த மூணையும் நல்லா வறுத்து மிக்சியில் பொடியாக அரைக்கணும். எனக்கு இருக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்பவே சின்ன கவுண்டர் டாப் தான் இருக்குது. ஒர்க் ஸ்பேஸே ரொம்ப கம்மி தான். அதனால் எப்பயுமே பாத்திரம் வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி நான் தூக்கி பால்கனியில் வச்சுட்டேன்னா எனக்கு இடமும் நல்லாவே சேவ் ஆகிடும். வெளியே நல்லா வெயில் அடிக்கிறனால பாத்திரமும் சீக்கிரமாக காஞ்சிரும் எனக்கு. ஆக்சுவலாக இந்த மட்டன் லிவருக்கு சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும். சின்ன வெங்காயம் உரிக்கிற அளவுக்குலாம் நம்மளுக்கு இன்றைக்கி நேரம் இல்லைங்க. பெரிய வெங்காயத்தை உரிச்சிட்டு அதிலே செய்வோம். அப்போ இந்த குக்கரோட ஹேண்டில் வேறு நம்மளுக்கு டார்ச்சர் பண்ணும். என்ன பண்ணுறது, இந்த கத்தியை தான் நம்ம வந்து ஸ்க்ரூ ட்ரைவராக யூஸ் பண்ணி டைட் பண்ணிக்க வேண்டியதான். இந்த மட்டன் ஃப்ரைக்கு என்ன பண்ணுறோன்னா, நம்ம வந்து ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளித்ததுக்கப்புறமா வெங்காயம் கருவேப்பிலையை உள்ளே சேர்த்துக்கிறோம். அப்படியே கொஞ்ச நேரம் வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும். எனக்கு இருக்கிற கெட்ட பழக்கம் என்னதுன்னா, அப்பப்போ பால்கனிக்கு ஓடி போயிடுவேன். போய் வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிருவேன். அதே ரோடு அதே வீடுங்க தான் தெரியும். ஆனாலும் எனக்கு என்னமோ பால்கனியில் போய் நிற்கும்போது அவ்வளோ ரிலாக்ஸிங்காக இருக்குங்க. அடிக்கடி என் சமையல் தீஞ்சு போகிறதுக்கான ஒரு ரீசனும் அதுவாக தான் இருக்கும். நம்ம இப்போ வெங்காயம்லாம் வதங்கிருச்சு. அது கூடவே நம்ம லிவரையும் சேர்த்துக்கிறோம். அதில் கொஞ்சம் உப்பு மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு நல்லா அந்த லிவர் வந்து எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ ஒரு முக்கால்வாசி அந்த லிவர் வந்து நல்லா குக் ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பவுடர், அதையும் உள்ளே சேர்த்துடுறோம். எப்படி அந்த எண்ணெயிலேயே நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஹாஃப் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு குக்கரை 2 விசில் மூடி வச்சுருங்க போதும். அவ்வளோதான், சூப்பரான ஒரு மட்டன் ஈரல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி வேறு வெரைட்டி ஆஃப் மட்டன் ஈரல் சேனலை ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ மேலே ஐன்னு போட்டு ஒரு லிங்க் வருது இல்லையா, நீங்கள் அதில் போய் கிளிக் பண்ணாலும் நீங்கள் போய் பார்க்கலாம். அது வந்து கிரேவி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அது ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லிவர்லாம் சமைச்சா ரொம்ப ஸ்மெல் வரும், சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும்லாம் நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அது எண்ணெயில் நல்லா நீங்கள் போட்டு ஃப்ரை பண்ணும்போது அந்த ஸ்மெல்லு கம்ப்ளீட்டாக இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்மளுக்கு மெயினாக நான்வெஜ்னாலே மெயினாக என்ன வேணும், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேணுமா? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் இஞ்சியும் பூண்டும் நான் எடுத்துக்கிறேன். பூண்டுக்கு நான் தோல்லாம் எப்பயுமே உரிக்க மாட்டேன். எனக்கு அது ரொம்பவே ஈஸியான வேலை தான். நல்லா இந்த பொடி பல்லு பூண்டு, சின்ன பல்லாக பூண்டு இருக்கும் இல்லையா, அதை அப்படியே வந்து எடுத்து போட்டுட்டு அதுக்கு ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் இஞ்சி எடுத்துக்கோங்க. ரெண்டையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் அப்படியே ஸ்டோரும் பண்ணி வச்சுக்கலாம். 10 நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா கெட்டு போகாது. இப்போ நம்ம பிரியாணிக்கான சிக்கனை வந்து கொஞ்சம் மேரினேட் பண்ணி வச்சிடலாம். ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்சிட்டோம். நம்ம அதில் வந்து நல்லா ஒரு கப்பு ஃபுல்லாக தயிர் சேர்த்துக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூனு, கூடவே காரத்துக்கு காரப்பொடி, அவ்வளோதான் நம்ம சேர்க்குறது. உப்பையும் சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிடுறோம். குறைஞ்சது ஒரு ஹாஃப் அன் ஹவராவது பண்ணிங்கன்னா கொஞ்சம் அதோட சிக்கன்லாம் நல்லா தயிரை வச்சு ஊற வச்சுருக்கனால நல்லா சாஃப்டாக வரும்.
நம்ம வந்து சிக்கன் பிரியாணி சாப்பிட்றனால எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அதோட வீடியோவும் நம்மக்கிட்ட இருக்குது. அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, யாரெல்லாம் சாப்பிட்லாம், எப்படி சாப்பிட்லான்றதை அதில் நான் தெளிவாகவே சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள் அந்த வீடியோவையும். அதில் வந்து வேறு வேர்ஷன் ஆஃப் சிக்கன் பிரியாணி செஞ்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ஒரு சிம்பிளான பிரியாணி செய்கிறோம். சிக்கன் கொஞ்ச நேரம் ஊறட்டும். நம்மளுடைய லிவரை வந்து தனியாக எடுத்து வச்சிடறோம். ஈரல் எனக்கு கொஞ்சமாக தாங்க கிடச்சிச்சு இன்னைக்கு. நான் போனதே ஒரு 11:30 மணிக்கு தான் போனேன். அதனால இவ்வளோ தான் இருக்குமான்ட்டாங்க. சரி இருக்கிறத கொடுங்கன்னு வாங்கிட்டு வந்தது தான் இது. நம்ம அப்படியே அந்த குக்கரை வாஷ் பண்ணிட்டு பிரியாணிக்கு அடுத்து வைக்க போகிறோம். இது ஒரு வேலூர் சைடு கிடைக்கிற மாதிரி ஒரு பிரியாணி இது. இந்த ஸ்டார் பிரியாணியெல்லாம் சாப்பிட்ருப்பீங்கல்ல, அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நான் செய்கிற பிரியாணி மசாலா கிசாலாலாம் ரொம்ப இருக்காது. வெறும் காரத்துக்கு மிளகா பொடியும் மிளகா மட்டும்தான். நம்ம இன்னைக்கு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கோம். அதுக்கு நான் அரிசி வந்து 400 கிராம் எடுத்துக்கிறேன் நான். இது பார்த்திங்கன்னா 3 பெரியவங்க, 3 பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும் இந்த பிரியாணி. இதுக்கு நான் எடுத்துருக்கிறது 2 பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, அப்புறம் 4 பச்சை மிளகா. ஒரு தக்காளிக்கு மேலே யூஸ் பண்ண வேண்டாம், அதுக்கப்புறம் அது ஒரு மாதிரி தக்காளி பிரியாணி மாதிரி ஆகிட போகுது. இன்றைக்கி நான் வந்து பிரியாணி அரிசி யூஸ் பண்ணுறேன். 2 டம்ளர் ஃபுல்லாக எடுத்துக்கிறேன். அதை நல்லா ஒரு 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சிரும். எவ்வளோ தண்ணி ஊற்றுறீங்கன்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பிரியாணிக்கு ரொம்ப முக்கியமான பொருள் வந்து தேங்காய் பால். தேங்காய் பால் அதையும் நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே எடுக்கிறோம். ஸோ ஒரு தேங்காய் எடுத்து வெட்டியாச்சு. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல 2 வெங்காயம் வேணும்ன்ட்டு. அதில் ஒரு வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணியிருக்கேன். இன்னொரு வெங்காயத்தை வந்து மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிறேன் நான். இப்போ நம்ம அடுப்பில் குக்கர் வச்சாச்சு. ஒரு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டோம். அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலையெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு கூடவே பெரிய வெங்காயமும் பச்சை மிளகாயும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பொன்னிறம் ஆகுற வரைக்கும் நல்லா அதை வந்து இது பண்ணிவிடுங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமானதுக்கப்புறமா அதில் நம்ம அரைச்சி வச்ச வெங்காய பேஸ்ட்டையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூனையும் ஆட் பண்ணி நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுறோம். ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லியும் கூட சேர்ந்து ஆட் பண்ணிடுறோம். இப்போ நான் உடச்ச தேங்காயில் பார்த்தீங்கன்னா இது ஒரு மீடியம் சைஸான தேங்காய். அதில் வந்து ஒரு ஹாஃப் மூடி அளவுக்கு மட்டும்தான் நான் பால் எடுக்கிறேன், தேங்காய் பால். இப்போ குக்கரில் நம்ம தக்காளி கூடவே கொஞ்சம் உப்பையும் ஆட் பண்ணிடுறோம். அது கொஞ்சம் நல்லா வதங்கவும் நம்ம ஊற வச்ச சிக்கன் இருக்குல்ல, அதையும் அப்படியே உள்ளே சேர்த்துடுறோம். உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் பாலை ஈஸியாக எடுக்கிறதுக்கு நான் ஒரு சின்ன டிப் சொல்லட்டுமா? இந்த மாதிரி நல்லா ஃபில்டரில் போட்டு ஃபில்டர் பண்ணுவீங்கல்ல தேங்காய் பாலை, அதுக்கு அந்த ஃபில்டருக்கு ஏற்ற மாதிரி ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. கிண்ணத்தை வச்சு லைட்டாக ஒரு ப்ரெஸ்ஸு, உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அவ்வளோ ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த லிக்விட் ஃபுல்லாகவே இறங்கிடும். கிண்ணத்தில் அந்த சக்கை வந்து அப்படியே ஒட்டிட்டு எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா? ரொம்ப ஈஸியான மெத்தட், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ நம்ம shorts இல் போட்டு பயங்கர ஹிட்டான ஒரு வீடியோ இது.
இப்போ சிக்கன் நல்லாவே ஒரு 5 நிமிஷத்துக்கு வதங்கிடுச்சு. ஒரு பாதிக்கு மேலே குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசியும் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றுறோம். பிரியாணிக்கு தண்ணியோட ரேஷியோ வந்து 1:2, 2 மடங்கு தண்ணி இருக்கணும் தேங்காய் பாலோட சேர்த்து. இப்போ 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டோம். உடனே மூடி வச்சிடக்கூடாது. தேவையான அளவுக்கு உப்பெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா கொதி வரணும் ஃபஸ்ட் இந்த அரிசி. நம்ம இந்த கவுண்டர் டாப்பை கொஞ்சம் க்ளீன் பண்ணிடலாம். பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரி இவ்வளோ குப்பையும் கவுண்டர் டாப்பில் இருந்தால் அதை க்ளீன் பண்ணுறது செம்ம கஷ்டம். இப்போ நியூஸ் பேப்பரில் இருக்கிறனால அப்படியே எடுத்தமா டிஸ்போஸ் பண்ணமான்னு இருக்கலாம். கவுண்டர் டாப்பும் செம்ம க்ளீனாக இருக்கும். எஸ், நம்மளுடைய பிரியாணியில் இப்போ கொஞ்சம் அப்படியே கொதி வர்றதுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அரிசியும் கொஞ்சம் ஒரு பாதி அளவுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்குது. உங்களுக்கு பிரியாணி எப்பவுமே இந்த கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் வரமாட்டேங்குதான். இப்போ இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். என்னன்னா, குக்கரை மூடி வச்சதுக்கப்புறமா விசில் போட்டுறாதீங்க. விசில் போடாமல் குக்கரை நல்லா சிம்மில் வச்சிடணும். ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து சிக்கன் நல்லாவே வெந்துருச்சு. ஒரு 75% வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தான் வேகணும். அந்த அரிசி வேகிறதுக்கும் சிக்கன் வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். குக்கரை அப்படியே ஒரு 5 நிமிஷத்துக்கு விட்டுட்டு வந்துட்டோம். என்ன பண்ண வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, என்ன பண்ணுவோம், மழை காலத்தில் துணியை போடுறதும் எடுக்கிறதும் தான் நம்மளுடைய வேலையாகவே இருக்கும். நீங்கள் ஒன்று நோட் பண்ணுறீங்களா? கரெக்டாக இந்த லீவ் விடுற அன்னைக்கு தான் மழையே வராது. எப்படி இருக்கு பாருங்க கிளைமேட்டு, சரியான காற்றுங்க. கிளைமேட்டை பார்த்தீங்கல்ல, ஆக்சுவலாக வந்து மழை இல்லை, பட் காற்று ஜாஸ்தியாக இருக்குது. 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து விசிலை போடுறோம். இப்படியே ஒரு 15 to 20 minutes விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து இதுதான் அந்த தம் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. அப்படியே குக்கர்லேயே தம் ஆகிட்டே இருக்கும் அந்த பிரியாணி. பிரியாணிக்கு முக்கியமான விஷயம் என்னது? பச்சடி. அப்படியே 2 வெங்காயத்தை எடுத்தோமா, ஒரு ரஃப்பாக சாப் பண்ணிவிட்டு சாப்பரில் போட்டு 2 இழு இழுத்ததுக்கப்புறமா தயிரையும் உள்ளக்கே சேர்த்து மறுபடியும் ஒரு 2 இழு இழுத்தோம்னா பச்சடி ரெடி. வேலை இதோடையா நம்மளுக்கு முடியும்? இல்லையே. லீவுன்னு சொல்லிட்டு இட்லிக்கு ஆப்பத்துக்குன்ட்டு அரிசியெல்லாம் ஊற வச்சுட்டேனே. யூஸ்வலாக இட்லி தோசைக்கு நான் எவ்வளோ அரிசி ஊற வைப்பேன்னா 4 டம்ளர் இட்லி அரிசி, நம்ம கடையில் வாங்குவோம்ல இட்லி அரிசி, 1 டம்ளர் பச்சரிசி, அப்புறம் 1 டம்ளர் புழுங்கல் அரிசி. இந்த பச்சரிசியும் புழுங்கல் அரிசியும் நீங்கள் ரேஷன் அரிசி கூட சேர்த்துக்கலாம், ரொம்பவே சூப்பராக வரும். நானும் அதான் சேர்த்துருக்கேன். நல்லா இதை காலையில் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 4 மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டேன் அரிசியை. அதுக்கு உளுந்து பார்த்தீங்கன்னா 1 டம்ளர். இப்போ 6 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் உளுந்து கரெக்டாக இருக்கும். கூடவே கொஞ்சமாக வெந்தயம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இந்த உளுந்து கூடவே வெந்தயத்தையும் சேர்த்து ஊற வச்சுருங்க. இதுவும் நான் 4 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். அதே மாதிரி ஆப்பத்துக்கு நான் எப்படி ஊற வச்சுருக்கேன்னா 1 டம்ளர் பச்சரிசி, 1 டம்ளர் புழுங்கல் அரிசி. இந்த ரேஷன் பச்சரிசி, ரேஷன் புழுங்கல் அரிசி தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
அது கூடவே ஒரு கை அளவுக்கு உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்தை தனியாக தான் ஊற வைக்கணும். உளுந்து கூடவே ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை ஊற வச்சுருங்க. என்னோட கைக்கு ஒரு கைங்கிறது ஒரு 50 கிராம்லேருந்து 60 கிராம் தான் இருக்கும் உளுந்து. இப்போ 4 மணி நேரத்துக்கு அப்புறமா ஃபஸ்ட்டு நம்ம வந்து கிரைண்டர் ஆன் பண்ணிவிட்டு ஆப்பத்துக்கான உளுந்தை நம்ம சேர்த்துக்கிறோம். நல்லா உளுந்து அரைச்சி முடிச்சதுக்கப்புறமா சப்போஸ் உங்ககிட்ட வந்து சாதம் இருந்ததுன்னா அதை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு கை அளவுக்கு சாதம் சேர்த்துக்கோங்க. ஆப்பம் ரொம்பவே சூப்பராக சாஃப்டாக வரும். உளுந்து ஒரு 5 நிமிஷம் ஆட்டினதுக்கப்புறமா அதுலேயே அரிசியும் நம்ம சேர்த்துக்கிறோம். டோட்டலாக ஒரு 15 மினிட்ஸில் உங்களுக்கு இந்த மாவு ரெடி ஆகிடும். நம்ம பேசிக்காகவே கொஞ்சம் சோம்பேறிங்கிறனால தனியாக மாவை தோண்டினதுக்கப்புறமா உப்பெல்லாம் போட்டு கலக்கிறது கிடையாது. அப்படியே உப்பையும் சேர்த்து லாஸ்ட்டில் அப்படியே அரைச்சிட்டு அப்படியே எடுத்து தோண்டிடுறோம். இப்போ ஆப்பம் முடிஞ்சிருச்சு. இப்போ இட்லிக்கான உளுந்தை நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கிறோம். உளுந்து வெந்தயத்தை நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து கிரைண்டரில் ஓட விட்டுறோம். இப்போது இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் வந்து இந்த உளுந்து மாவெல்லாம் அப்படியே பொங்கி நல்லா பொங்கி வரும். இங்கே பாருங்கள், நான் சேர்த்தது என்னமோ ஒரு டம்ளர் தான், ஆனால் இங்கே எவ்வளோ மாவு கிடச்சிருக்குன்னு பாருங்கள். உளுந்து மட்டுமே. மாவு பரவாயில்லையே இவ்வளோ தூரம் பொங்கிருச்சே, இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுருந்தா இன்னும் கொஞ்சம் பொங்கும்லாம் நினச்சிடாதீங்க. மாவு இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுருந்தீங்கன்னா அப்படியே உளுந்து வந்து அமுங்கிடும், ரொம்பவே குறைஞ்சு போயிடும். அதனால இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ வந்து உளுந்தை ஃபஸ்ட்டு தோண்டிடுங்க. அரிசியை சேர்க்கறதுக்கு முன்னாடி தண்ணியை மட்டும் ஊற்றி அதை கொஞ்ச நேரம் ஓட விடுங்க. ஓட விட்டதுக்கு அப்புறமா நீங்கள் அரிசியை சேர்க்கும்போது சில நேரம் நம்ம அரிசியை ஃபஸ்ட்டு சேர்த்துட்டோன்னா கிரைண்டர் ஸ்டக்காகி நின்றோம். அந்த ப்ராப்ளம் எல்லாம் ஓவர் கம் பண்ணுறதுக்கு தான் ஃபஸ்ட்டு தண்ணியை ஃபஸ்ட்டு ஊற்றிடுறோம். தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி அரிசியும் அரைச்சி முடிச்சதுக்கப்புறமா நான் தான் ஆல்ரெடி சொன்னேனே கொஞ்சம் சோம்பேறின்ட்டு, உப்பையும் போட்டு அதுலேயே உளுந்து மாவையும் அப்படியே உள்ளே கொட்டிட்டு மேலே வரைக்கும் வரும் பார்த்துக்கோங்க, வெளியே சிந்திராமல் பார்த்துக்கோங்க. அப்படியே மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. கையை வச்சு மிக்ஸ் பண்ணுற வேலையே கிடையாது. இட்லி தோசை சூப்பராக வரும் இதில். இப்போ இந்த 2 பக்கெட்டில் வந்து இட்லி மாவு இருக்குது. இந்த பாத்திரத்தில் ஆப்ப மாவை ஊற்றி வச்சுருக்கோம். ஒரு 8 மணி நேரத்துக்கு இந்த மாவெல்லாம் புளிக்க வச்சு எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாவு வந்து எவ்வளோ சூப்பராக பொங்கி வந்திருக்குன்ட்டு மேலே வரைக்கும் நல்லா எவ்வளோ அப்படியே ஏர் வந்து ஃபார்ம் ஆயிருக்கா, நல்லா ஃபர்மெண்ட் ஆயிருக்கு மாவு. குத்தி விடுறேன் பாருங்கள், நல்லா கீழே வரைக்கும் புசு புசு புசுன்னு இருக்குது இட்லி. இட்லி ஊற்றுறதுக்கு நீங்கள் எப்போவுமே மாவை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் அந்த ஒரு ஏர் பபிள்ஸ் இருந்தால் தான் இட்லி வந்து நல்லா பொங்கி சாஃப்டாக வரும். நீங்கள் இதே மாதிரி வெள்ளை உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்தில் இட்லி செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? கருப்பு உளுந்தில் எவ்வளோ நன்மை இருக்குது தெரியுமா? முக்கியமாக நம்ம லேடிஸ்க்கு அவ்வளோ ஒரு நன்மை இருக்குது. அதுக்கு எந்த அளவில் நீங்கள் வந்து மாவு அரைக்கணும்னு தானே கேட்குறீங்க. கவலையே படாதீங்க, அதோட வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், வேணுங்கிறவங்க போய் செக் பண்ணிக்கோங்க. கருப்பு உளுந்த இட்லி மட்டும் இல்லாமல் அது கூடவே தள்ளுவண்டி சட்னியும் கூடவே கருப்பு உளுந்தில் ஒளிஞ்சிருக்கிற அவ்வளோ பெனிஃபிட்ஸ் என்னென்னங்கிறத அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக போய் பாருங்கள். இட்லி ஊற்றுறதுல ஒரு மெயினான விஷயம் என்னென்னா, இட்லி பாத்திரத்தை வச்சுட்டு நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா தான் நீங்கள் மாவு எடுத்து உள்ளே வைக்கணும்.
அப்போ தான் வந்து இட்லி நல்லா பொங்கி சூப்பராக சாஃப்டாக கிடைக்கும். இந்த மாவில் இட்லி மட்டும் இல்லை, தோசையும் செம்ம கிறிஸ்பியாக வரும். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக தோசை வருதுன்ட்டு. செம்ம கிறிஸ்பியாக ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கும் தோசையும். எந்த தோசைக்கல்லு பெஸ்ட்டுங்கிற வீடியோவும் நம்மளோட சேனலில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக போய் பாருங்கள். திட்டுறீங்கன்னு தெரியுது, இருந்தாலும் போய் பார்த்துருங்க. இப்போ ஆப்பம் எப்படி வருதுன்றதை பார்த்துருவோமா? இங்கே பாருங்கள், என்னோடய ஆப்ப சட்டி ஒரு இக்கட்டான நிலமையில இருக்குது. பயங்கரமாக துருப்பிடிச்சி ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் கிடக்குது. அதனால நான் இப்போல்லாம் வந்து இந்த தோசைக்கல்லையே ஆப்பத்தை சுட்டுறது. பார்த்தீங்களா நடுவில் எவ்வளோ ஸ்பாஞ்சியாக சூப்பராக கிடச்சிருக்கு ஆப்பம் நம்மளுக்கு. ஆப்பத்தில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்மளுக்கு நிறைய இந்த மாதிரி ஓட்டை ஓட்டை ஓட்டையாக நிறைய கிடைக்கணும். இங்கே நீங்கள் ஆப்பம் சுடுற டைமில் இதில் வந்து கொஞ்சமாக தேங்காவையும் அரைச்சி உள்ளே சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே ஃப்ளேவர்ஃபுல்லாக டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நடுவில் நல்லா ஸ்பாஞ்சியாகவும் சுற்றி நல்லா கிறிஸ்பியாகவும் சூப்பராக கிடைக்கும். இன்னும் ஆப்ப சட்டியில் ஊற்றுனீங்கன்னா இன்னுமே நல்லா வரும். இப்போ இவ்வளோ வேலையில் நம்ம பிரியாணியை மறந்துட்டோமே. வாங்க, எல்லா வேலையும் முடிஞ்சது, போய் ஒரு புடி பிடிப்போம். பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து தேங்காய் பால்லாம் ஊற்றி செஞ்சுருக்கோம். நிறைய இந்த மசாலா ஐட்டம்லாம் நிறையா சேர்க்கல, இந்த பிரியாணி பொடி அந்த மாதிரிலாம் சேர்க்கல. ரொம்ப ஒரு சிம்பிளான ஹோம் ஸ்டைல் பிரியாணி இது. ரொம்பவே எம்மியாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ரெய்னி ஹாலிடேஸை என்ஜாய் பண்ணுங்கள். Happy rainy holiday. மழை டைமில் எல்லோரும் வீட்லேயே இருங்க. உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வீட்லேயே செஞ்சு சாப்பிட்டுட்டு ஸ்டே சேஃப் அண்ட் ஹெல்தி. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.